ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 21/1/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நிரந்தர யோகி ஆவதற்கான சுலபமான விதி. எப்படி ஒரு நொடியில் சுவிட்ச் ஆன் மற்றும் ஆஃப் செய்யப்படுதோ அதே போல் ஒரு நொடியில் உடலின் ஆதாரம் எடுத்து பின்பு ஒரே நொடியில் உடலிலிருந்து விலகிய அசரீரி நிலையில் நிலைத்திருக்க முடியுமா? இந்த நேரம் உடலில் வந்தீங்க மற்றும் அடுத்த நேரம் அசரீரி ஆகிட்டீங்க அப்படிங்கிற இந்த பயிற்சியை செய்யணும். இதைத்தான் கர்மாதீத் நிலை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாவ கர்மங்களை அழித்த நிலை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி அனுபவம் இருக்கும். எப்போ விரும்பினாலும் யார் எப்படிப்பட்ட ஆடையை அணிவது மற்றும் அணியாமல் இருப்பது என்பது அவங்க கையில் இருக்குது. அவசியம் ஏற்பட்டது அணிந்தார், அவசியம் ஏற்படலை அப்படின்னா உடலை விட்டு விலகிவிட்டார். அந்த மாதிரி அனுபவம் இந்த உடலுங்கிற ஆடையில் இருக்கட்டும். காரியம் செய்து கொண்டும் ஏதோ ஒரு ஆடை அணிந்து காரியம் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற அந்த மாதிரி அனுபவம் இருக்கணும். காரியம் முடிவடைந்தது, உடன் ஆடையிலிருந்து விலகிட்டோம். உடல் மற்றும் ஆத்மா இரண்டுக்குமான வித்தியாச நிலை பொதுவான காரியம் செய்து கொண்டிருக்கும் போதும் அனுபவமாகணும். எப்படி ஏதாவது பயிற்சி ஏற்பட்டுடுது இல்லையா, அதுபோல் இருக்கணும். ஆனால் இந்த பயிற்சியை யாரால் செய்ய முடியும்? யார் உடலையும் சேர்த்து மற்றும் சரீர உறவுகளின் என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ, உடலின் உலகம், உறவு மற்றும் என்னென்ன அநேக பொருட்கள் இருக்குதோ அவற்றிலிருந்து முற்றிலும் விலகி இருப்பாரோ அவரால் செய்ய முடியும். எப்பொழுது கொஞ்சம் கூட பற்றுதல் இல்லாமல் இருக்குதோ அப்பொழுது விலகியவராக ஆக முடியும். ஒருவேளை சூட்சம எண்ணத்தில் கூட லேசான நிலை இல்லை அப்படின்னா விடுபட்டிருக்க முடியாது. அதாவது விலகிய நிலையின் அனுபவம் செய்ய முடியாது. மகாரதிகள் இப்பொழுது இந்த பயிற்சி செய்யணும். முற்றிலுமே விலகிய நிலையின் அனுபவம் ஏற்படணும். இதே நிலையில் இருப்பதனால மற்ற ஆத்மாக்களுக்கும் உங்களிடமிருந்து விலகிய நிலையின் அனுபவம், அதாவது பற்றற்ற நிலையினுடைய அனுபவம் ஏற்படும். அவங்களும் உணர்வாங்க, எப்படி யோகாவில் அமர்ந்திருக்கும் நேரம் இந்த பயிற்சியை செய்விப்பவர் விலகிய நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த அனுபவம் ஏற்படுது இல்லையா? அதே மாதிரி முழு நாள் நமது நடைமுறை காரியங்களுக்கு இடையே பரிஸ்தா நிலையினுடைய சாட்சாத்காரம் ஏற்படும்.
இங்கிருந்து கொண்டிருந்தாலும் அநேக ஆத்மாக்களுக்கு யார் யார் தங்களுடைய சத்தியுக குடும்பத்தின் நெருக்கத்தில் வருபவர்களாக இருப்பாங்களோ அவங்களுக்கு உங்களுடைய பரிஸ்தா ரூபம் மற்றும் எதிர்கால ராஜ்ய பதவி இரண்டினுடைய சாட்சாத்காரம் சேர்ந்தே ஏற்படும். எப்படி தொடக்கத்தில் பிரம்மாவின் சம்பூர்ண சொரூபம் மற்றும் கிருஷ்ணர் இரண்டினுடைய சாட்சாத்காரத்தையும், அதாவது திவ்ய காட்சியையும் சேர்த்தே பார்த்தீங்களோ, அப்படி இப்பொழுது அவங்களுக்கு உங்களுடைய இரட்டை ரூபத்தினுடைய சாட்சாத்காரம் ஏற்படும். வரிசை கிரமமாக இந்த விலகிய நிலையில் வந்து கொண்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த இரட்டை சாட்சாத்காரம் ஏற்படும். இப்பொழுது இந்த முழு பயிற்சி ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அங்கங்கே இருந்து இதே செய்தி வர தொடங்கிடும். எப்படி தொடக்கத்தில் நெருக்கத்தில் வரக்கூடிய அநேக ஆத்மாக்களுக்கு வீட்டில் இருந்தபடியே சாட்சாத்காரம் ஏற்பட்டுச்சு இல்லையா, அதே மாதிரி இப்பொழுதும் சாட்சாத்காரம் ஏற்படும். இங்கே அமர்ந்திருந்த போதிலும் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் உங்களுடைய சூட்சும சொரூபம் சேவை செய்யும். தற்பொழுது இந்த சேவை தான் இன்னும் செய்ய வேண்டியதாக இருக்குது. சாக்கார பாபாவில் அனைத்து முன் உதாரணங்களையும் பார்த்துட்டீங்க. அனைத்து விஷயங்களும் நாடகப்படி வரிசை கிரமமாக ஏற்படணும். எவ்வளவுக்கு எவ்வளவு சுயம் தான் ஒளி வடிவ உடலுடைய பரிஸ்தா சொரூபமாக ஆவீங்களோ அவ்வளவு உங்களுடைய பரிஸ்தா ரூபம் சேவை செய்யும். ஆத்மாவுக்கு முழு உலகத்தையும் சுற்றி வருவதற்கு எவ்வளோ நேரம் எடுக்குது? அப்படி இப்பொழுது உங்களுடைய சூட்சம சொரூபமும் சேவை செய்யும். ஆனால் யார் இந்த விலகிய நிலையில் இருப்பாங்களோ, சுயம் பரிஸ்தா ரூபத்தில் நிலைச்சிப்பாங்களோ அவங்களுடைய சாட்சாத்காரம் ஏற்படும். ஆரம்ப காலத்திலும் அனைத்து சாட்சாத்காரமும் ஏற்பட்டுச்சு. பரிஸ்தா ரூபத்தின் சம்பூர்ண நிலை மற்றும் முயற்சி செய்பவரின் நிலை இரண்டும் தனித்தனியாக சாட்சாத்காரம் ஏற்பட்டுச்சு. எப்படி சாக்கார பிரம்மா மற்றும் சம்பூர்ண பிரம்மாவின் சாட்சாத்காரம் தனித்தனியாக ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி நெருக்கமான குழந்தைகளின் சாட்சாத்காரமும் ஏற்படும். எப்பொழுது குழப்பமான சூழ்நிலை இருக்குமோ அப்போது சாக்கார உடல் மூலமாக எதையும் செய்ய முடியும். மேலும் இந்த சேவை மூலமாகத்தான் பிரபாவம் ஏற்படும். எப்படி ஆரம்பத்தில் கூட சாட்சாத்காரத்தினால தான் பிரபாவம் ஏற்பட்டுச்சு இல்லையா? பார்த்தும் பார்க்காமலும் அனுபவம் பிரபாவத்தை ஏற்படுத்தியது. அதே போல கடைசியிலும் கூட இதே சேவை தான் நடக்கும். தன்னுடைய சம்பூர்ண சொரூபத்தின் சாட்சாத்காரம் தனக்கு தானாகவே ஏற்படுதா? இப்பொழுது சக்திகளை அழைப்பது ஆரம்பமாயிடுச்சு.
இப்பொழுது பரமாத்மாவை குறைவாக அழைக்கிறாங்க. சக்திகளை அழைப்பது மிக வேகமாக தொடங்கிடுச்சு. எனவே இந்த மாதிரி பயிற்சி இடையிடையே செய்யணும். பழக்கம் ஏற்பட்டுட்டா பின்பு மிகுந்த ஆனந்தம் தானாகவே அனுபவமாகும். ஒரு நொடியில் ஆத்மா உடலை விட்டு விலகியதாக ஆகிடும். பயிற்சி ஏற்பட்டுடும். இப்பொழுது இந்த முயற்சி தான் செய்யணும். நல்லது. தற்சமயம் முயற்சி செய்வதில் 3 நிலைகள் இருக்குது. அந்த 3 நிலைகளையும் ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய சக்திக்கு ஏற்றபடி கடந்து சென்று கொண்டிருக்கிறாங்க. அந்த 3 நிலைகள் யாவை? ஒன்று வர்ணனை, இரண்டாவது சிந்தனை மற்றும் மூன்றாவது மூழ்கிய நிலை. பெரும்பான்மையோர் வர்ணனையில் அதிகமாக இருக்கிறாங்க. சிந்தனை மற்றும் மூழ்கிய நிலையின் குறைவு இருக்கிற காரணத்தினால ஆத்மாக்களினுடைய மனோபலம் குறைவாக இருக்குது. வர்ணனை மட்டும் செய்வதனால வெளிமுகமான சக்தி தென்படுது. ஆனால் அதன் மூலம் பிரபாவம் ஏற்படுறதில்லை. சிந்தனை செய்யவும் செய்கிறாங்க, ஆனால் உள்நோக்கு முகமாகி சிந்தனை செய்வது குறைவாக இருக்குது. பாயிண்ட்டுகளை சிந்திக்கிறாங்க, ஆனால் ஒவ்வொரு பாயிண்ட் மூலமாக சிந்தனை மற்றும் கடைந்தெடுப்பதனால சக்தி சொரூபமான வெண்ணெய் வெளியாகணும். அதன் மூலம் சக்தி அதிகரிக்கும். திட்டம் என்னவோ தீட்டுறாங்க, அதன் கூடவே அனைத்து சக்திகளின் ஒப்பனை என்ன இருக்க வேண்டுமோ அது இல்லை. ஏதாவது ஒரு பொருள் எவ்வளவுதான் விலை மதிக்க முடியாததாக இருந்தாலும் அதை ஒருவேளை அதனுடைய தரத்துக்கு ஏற்ற மாதிரி ரூபத்தில் அலங்கரித்து வைக்காட்டினா அந்த பொருளினுடைய மதிப்பு தெரிய வர்றது கிடையாது. இதே முறையில் ஞானத்தினுடைய சிந்தனை என்னவோ ஓடுது, ஆனால் தன்னுள் ஒவ்வொரு ஞான துளியின் மூலமாக சக்தி என்ன நிரம்ப வேண்டுமோ அதை குறைவாக நிரப்புறீங்க. ஆகினால உழைப்பு அதிகம், ரிசல்ட் குறைவாக இருக்குது. மனதில் திட்டமிடுவதில் உற்சாகம் மிக அதிகமாக இருக்குது. ஆனால் நடைமுறை ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா மனதில் அழியாத ஊக்கம் உற்சாகம் இருப்பதில்லை. ஒரே சீரான சக்தியில் என்ன நிலை இருக்கணுமோ அது இருக்கிறதில்லை. ஒவ்வொரு ஞான துளியையும் சிந்தனை செய்வதன் மூலமாக தன்னுடைய ஆத்மாவில் சக்தி எப்படி நிரப்பப்படுது அப்படிங்கிற இந்த அனுபவத்தை அறியாதவர்களாக இருக்கிறாங்க. ஆகையினால உள்நோக்கு முகமான நிலை அதீந்திரிய சுகத்தின் பிராப்தியை அனுபவம் செய்யறதில்லை. எதுவரை அதீந்திரிய சுகம் மற்றும் பிற பிராப்திகளின் உணர்வு இல்லையோ அதுவரை அற்ப காலத்தின் ஏதாவது பொருள் தன் பக்கம் அவசியம் ஈர்க்கத்தான் செய்யும்.
அப்படி தற்சமயம் சிந்தனை சக்தி மூலமாக ஆத்மாவில் அனைத்து சக்திகளையும் நிரப்புவது அவசியம். அப்பொழுதுதான் மூழ்கிய நிலை நினைவில் இருக்கும் மற்றும் தடையும் அகலும். எப்பொழுது ஆன்மீக நிலையின் சக்தி குறைந்துடுதோ அப்பொழுது தடைகள் வருகின்றன. தற்சமயம் சிவராத்திரியின் சேவைக்கு முன்பு தன்னுள்ள சக்திகளை நிரப்புவதற்கான வேகம் வேணும். யோகாவினுடைய நிகழ்ச்சிகளை வைக்கிறீங்க, ஆனால் யோகா மூலமாக சக்திகளை அனுபவம் செய்வது, செய்விப்பது, அந்த மாதிரி வகுப்புகளினுடைய அவசியம் இப்பொழுது தேவைப்படுது. நடைமுறையில் தன்னுடைய நன்மைக்கான ஆதாரத்தினால மற்றவர்களுக்கு நன்மை கொடுக்கணும். வெளி சேவைகளின் திட்டத்தை மட்டும் யோசிக்கக்கூடாது. ஆனால் அனைத்து பக்கங்களிலும் முழுமையான பார்வை தேவையாக இருக்குது. பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு நம்முடைய இந்த பக்கத்தின் மலர் தோட்டம் எந்த விஷயத்தில் பலகீனமாக இருக்குது அப்படின்னு சிந்தனை ஓடணும். எந்த முறையிலாவது தன்னுடைய மலர் தோட்டத்தின் பலகீனங்கள் மீது கடுமையான பார்வை வைக்கணும். நேரம் செலவழித்து கூட பலகீனங்களை அழிக்கணும். சக்திகளின் பிரபாவத்தின் குறை ஏற்படுவதின் காரணமாக நடைமுறையில் அனைத்து விஷயங்களிலும் தொய்வு வந்துடுது. ஆகினால விநாசத்தின் ஏற்பாடுகள் கூட மிக வேகமாக ஆரம்பித்து பின்பு தொய்வடைந்து விடுகிறது. ஸ்தாபனையில் வேகம் இல்லை என்றால் விநாசத்தில் கூட வேகத்தை எப்படி அதிகரிக்க முடியும்? எப்படி தொடக்கத்தில் உங்களுக்கு சக்தி நிலையின் போதே எவ்வளவு இருந்தது? தன் மீது கடுமையான பார்வை இருந்தது. இந்த தடை என்பது ஒன்றுமே இல்லை, மாயா ஒன்றுமே இல்லை என்று எவ்வளவு கடுமையான போதை இருந்தது. ஆனால் தற்பொழுதோ தன் மீது மிகவும் கவனம் வைக்கணும், தன்னுடைய கர்மத்தின் விளைவுகளின் மீது கவனம் செலுத்தணும். நாடகப்படி வரிசை கிரமமானவராகவோ ஆகத்தான் வேண்டும். ஏதாவது காரணத்தினால் வரிசை எண் கீழே போகத்தான் செய்யும். ஆனாலும் சக்தியை நிரப்பும் காரியத்தை செய்யணும். எப்படி சாக்கார பிரம்ம பாபாவை பார்த்தீங்க? இந்த மாதிரி ஏதாவது ஒரு அலை வரும்பொழுது இரவு பகல் சக்தி கொடுப்பதற்கான விசேஷ சேவை, விசேஷ திட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. பலமற்ற ஆத்மாக்களுக்கு சக்தியை நிரப்புவதற்கான விசேஷ கவனம் இருந்தது. அதன் மூலம் அநேக ஆத்மாக்களுக்கு அனுபவமும் ஏற்பட்டுச்சு. இரவிலும் நேரத்தை ஒதுக்கி ஆத்மாக்களுக்கு சக்தி நிரப்பும் சேவை நடந்தது.
நிரப்ப வேண்டும் என்றால் இப்பொழுது விசேஷமாக சக்தி கொடுப்பதற்கான சேவை செய்யணும். லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகி பிரத்யேகமாக இந்த சேவை செய்யணும். அதன் மூலம் நாலாபுறமும் லைட் மைட்டின் பிரபாவமும் பரவிவிடட்டும். இப்பொழுது இதனுடைய அவசியம் இருக்குது. எவரேனும் செல்வந்தர் இருக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு உதவி செய்து உயரே தூக்கி விடுவாங்க. அதே மாதிரி தற்சமயம் எந்த ஒரு பலகீனமான ஆத்மாக்கள் தொடர்பில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு விசேஷ சக்தியை வழங்கணும். நல்லது. நிரந்தரமாக தேக உணர்வை மறந்துடணும். அதற்காக ஒவ்வொருவரும் அவங்கவங்க சக்திக்கு ஏற்றபடி வரிசை கிரமமான முயற்சியின் அனுசாரம் உழைத்து கொண்டிருக்கிறாங்க. படிப்பினுடைய லட்சியமே தேக அபிமானத்திலிருந்து விலகி ஆத்ம அபிமானியாக ஆவது. தேக அபிமானத்தில் இருந்து விடுபடுவதற்காக முக்கியமான யுக்தி இதுதான். எப்பொழுதும் தன்னுடைய சுவமானத்தில் இருந்தீங்க அப்படின்னா தேக அபிமானம் விடுபட்டு கொண்டே இருக்கும். சுவமானத்தில் சுவமானமும், அதாவது தன்னுடைய உணர்வும் இருக்குது. அதாவது ஆத்மாவின் உணர்வு, சுவமானம், நான் யார், தன்னுடைய இந்த சங்கமயுகத்தின் மற்றும் எதிர்காலத்தினுடைய அநேக விதமான சுவமானங்கள் என்னென்ன என்று அவ்வப்பொழுது அனுபவம் சேவிக்கப்படுதோ அவற்றிலிருந்து ஏதாவது ஒரு சுவமானத்தில் நிலைத்திருந்தீங்க அப்படின்னா கூட தேக அபிமானம் விலகி கொண்டே இருக்கும். நான் உயர்ந்ததிலும் உயர்ந்த பிராமணன் ஆவேன், இதுவும் சுவமானம் ஆகும். முழு உலகத்தில் பிரம்மாண்டம் மற்றும் உலகத்தின் அதிபதி ஆகக்கூடிய ஆத்மா நான், இதுவும் சுவமானமாகும். எப்படி ஆரம்பத்தில் நீங்கள் பெண் என்ற தேக உணர்விலிருந்து விலகி செல்வதற்கான லட்சியம் இருந்தது. நான் ஆத்மா ஆண் ஆவேன். இந்த ஆணின் சுபாவத்தில் நிலைத்திருக்க செய்வதனால பெண் என்ற உணர்வு வரிசைக்கிரமான முயற்சியின் அனுசாரம் விலகி சென்றது. அதே மாதிரி தன்னுடைய புத்தினுள் தற்சமயம் மற்றும் எதிர்காலத்தின் சோமானத்தின் நினைவு இருந்தது அப்படின்னா தேக அபிமானம் இருக்காது. சொல் வார்த்தை மாறுவதனால் சுவமானத்திலிருந்து ஸ்வபாவமும் நல்லதாகிவிடுது. ஸ்வபாவத்தின் மோதலோ, அதாவது சமஸ்காரம் மோதலோ எப்பொழுது ஏற்படுது அப்படின்னா எப்பொழுது தான் தனது சுயத்தின் உணர்வில் இருப்பதில்லையோ அப்பொழுதுதான். அப்படி சுவமானம் என்றால் சுயத்தின் மான், அதாவது சுயமரியாதை. அதன் மூலம் முதல்ல தேக அபிமானம் நீங்கிடுது. மேலும் சுவபாவத்தில் வரமாட்டாங்க. கூடவே யார் சுவமானத்தில் நிலைத்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு தானாகவே மரியாதையும் கிடைக்கிது.
இன்றைய உலகத்தில் கூட மரியாதை மூலமாக சுயமரியாதை கிடைக்குது இல்லையா? ஜனாதிபதி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரியாதை அதிகமாக இருக்கிற காரணத்தினால சுயமரியாதையும் அந்த மாதிரி இருக்குது இல்லையா? சுயமரியாதை மூலமாகத்தான் உலக மகாராஜன் ஆவீங்க. மேலும் அவருக்கு உலக மரியாதை செலுத்தும். அப்படி தன்னுடைய சுவமானத்தில் நிலைத்திருப்பதனால் அனைத்து பிராப்திகளும் தானாகவே கிடைக்கின்றன. யாருக்கு அநேக விதமான சோமான்களை கேட்டிருக்கும் அனுபவம் இருக்குமோ அவரால் தான் இந்த சோமானத்தில் நிலைத்திருக்க முடியும். நான் சிவசக்தி ஆவேன், இதுவும் சோமானமாகும். ஒன்று கேட்பது, இன்னொன்று அந்த சோமானத்தின் சொரூபத்தில் நிலைக்கும் அனுபவம். அப்படி அனுபவத்தின் ஆதாரத்தில் ஒரு நொடியில் தேக அபிமானத்திலிருந்து சோமானத்தில் நிலைத்து விடுவீங்க. யார் அனுபவ மூர்த்தியாக இல்லையோ, கேட்டு மட்டும் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார், ஆனால் இதுவரை அனுபவியாக ஆகலை அப்படின்னா அவங்களுடைய நிலை அப்படித்தான் இருக்குது. ஒன்று, தன்னுடைய சோமானத்தின் பட்டியலை எடுத்தீங்க அப்படின்னா பட்டியல் மிக நீளமானது. அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து அனுபவம் செய்து கொண்டே சென்றீங்க அப்படின்னா மாயாவின் சிறு சிறு விஷயங்கள் பலகீனமாக ஆக்காது. மாயா பலகீனமாக ஆக்குவதற்கு முதல்ல தேக அபிமானத்தில் கொண்டு வருது. தேக அபிமானத்திலேயே வரலை அப்படின்னா பலகீனம் எங்கிருந்து வரும்? ஆகினால அனைவருக்கும் தன்னுடைய சோமானத்தை நினைவூட்டுங்க மற்றும் அந்த சொரூபத்தின் அனுபவிகளாக ஆக்குங்க. நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் என்று நினைக்கிறீங்க. அப்படி நினைத்த உடனேயே நிலை உருவாகிடுது இல்லையா? ஆனால் யாருக்கு அனுபவம் இருக்குமோ அவருக்குத்தான் அந்த மாதிரியான நிலை உருவாகும். அனுபவம் இல்லை அப்படின்னா நிலைத்திருந்து நிலைத்திருந்து அவர் தங்கியே போயிடுவார், நிலை உருவாக்க முடியாது. மேலும் களைப்பு கடினமான மார்க்கம் என்றுதான் அனுபவம் ஏற்படும். எப்படி செய்வது என்ற இந்த கேள்வி எழுது. ஆனால் யார் அனுபவி மூர்த்திகளாக இருப்பாங்களோ அவங்களுக்கு கடுமையான சோதனை வரும் நேரத்திலும் தன்னுடைய சோமானத்தில் நிலைத்திருப்பதனால சுலபமாக அதை வெற்றிவிட முடியும். எனவே சோமானத்தை நினைவூட்டுங்க. அனுபவ மூர்த்தி ஆவதற்கான வகுப்பை எடுங்க. யார் உங்களுடைய மிக நெருக்கத்தில் வராங்களோ அந்த ஆத்மாக்களுக்கு இந்த அனுபவம் செய்விக்கும் உதவியை கொடுங்க. இப்பொழுது ஆத்மாக்களுக்கு இந்த சகயோகம் தாங்க. எப்படி சாக்கார பாபா மூலமாக அனுபவ மூர்த்தி ஆக்குவதற்கான சேவை நடந்து கொண்டே இருந்தது, அதே மாதிரி இப்போ உங்களுடைய நெருக்கத்தில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு அவருடைய பலமற்ற நிலையை, பலகீனங்களை தன்னுடைய சக்திகளின் சகயோகத்தினால் அவர்களையும் அனுபவி மூர்த்திகளாக ஆக்குங்கள்.
எந்த ஆத்மாக்களுக்காக பொறுப்பாளர் ஆகியிருக்கீங்களோ அந்த ஆத்மாக்கள் சோமானத்தின் நிலையின் அனுபவிகளா என்று சோதனை செய்யுங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னா அவர்களை ஆக்கணும், இந்த உழைப்பை செய்யணும். ஒருவேளை ராஜ்யத்தின் நெருங்கிய உறவில் வரும் ஆத்மாக்களே பலகீனமாக இருக்கிறாங்க அப்படின்னா பிரஜைகள் என்னவாக இருப்பாங்க? அந்த மாதிரி பலகீனமான ஆத்மாக்கள் சம்பந்தத்தில் வர முடியாது. இப்பொழுது உங்களுடைய ராஜ்யத்தை விரைவாக தயார் செய்யுங்க. பிற்காலத்தில் வரும் பிரஜைகளோ விரைவில் உருவாகிடுவாங்க. ஆனால் யார் ராஜ்யத்தின் சம்பந்தத்தில் நெருக்கத்தில் வரக்கூடியவங்க அவங்களை இந்த மாதிரி ஆக்கணும் இல்லையா? இந்த மாதிரியான கவனத்தை ஒவ்வொரு இடத்திலும் பொறுப்பாளராகி இருக்கும் உயர்ந்த ஆத்மாக்களுக்கு கொடுக்கணும். உங்களுடைய நெருக்கத்தில் வரும் எந்த ஒரு ஆத்மாவும் இந்த நிலையிலிருந்து வஞ்சிக்கப்பட்டவராக இருக்கக்கூடாது. இந்த கவனம் வைக்கணும். தானே தன்னுள் ஒருவேளை ஏதாவது சக்தியின் அனுபவம் செய்யலை அப்படின்னா மற்றவங்களுக்கு என்ன சக்தி கொடுக்க முடியும்? எந்த ஆத்துமாக்கள் விரும்புகிறாங்க, நெருக்கத்தில் வராங்க, நேரம் கொடுக்குறாங்க, சகயோகி ஆகியிருக்கிறாங்க, அந்த மாதிரியான ஆத்மாக்களுக்கு இப்பொழுது தாய் தந்தை மூலமாகவோ பாலனை கிடைக்க முடியாது. ஆகையினால பொறுப்பில் இருக்கும் அனுபவி மூர்த்திகள் மூலமாக மட்டுமே இந்த பாலனை கிடைக்கக்கூடும். ஒருவேளை இந்த சோதனையை வச்சிங்க அப்படின்னா எத்தனை ஆத்மாக்கள் அந்த மாதிரி சக்திசாலியானவர்களாக வெளிப்படுவாங்க? அரை பங்கு வெளியாவாங்க. யார் நேரடி பாலனை எடுத்திருக்கிறாங்களோ அவர்களிடம் அனுபவங்களின் சாறு நிரம்பி இருக்குது. மற்றவர்களுக்கு இந்த பாலனை கொடுப்பது அவசியம் அப்படின்னா ஒவ்வொரு டீச்சரும் கவனத்தை தன்னுடைய வகுப்பின் மீது வைக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.